துலாம் ராசிக்கு அதிபதியும் சுக்கிர பகவான். அழகுல, அறிவுல, அன்புல சிறந்தவங்க நீங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுடைய ஆண்களுக்கு கால தாமதமாத்தான் திருமணம் நடக்கும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி துலாம் ராசிக்கு வரக்கூடிய மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஒரு 25 27 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகாதவங்க நான் காதல் பண்றேன் அப்படின்னு சொல்லி தாய் தகப்பங்கிட்ட நீங்க சொல்லுவீங்க. துலாம் ராசிக்கார ஆண்களுக்கும் திருமண யோகம் இந்த மாதம் ஆடி மாதத்துக்கு மேல வரும். மண்ணு வாங்க போறீங்க, பொண்ணு வாங்க போறீங்க, மாலை மாளிகை கட்ட போறீங்க. மன்னவனை போல வாழக்கூடிய ஒரு தருணம் துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. துலாம் ராசிக்காரங்க வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் மேல ஒரு தனிப்பட்ட மோகங்கள் வரும். மனைவி அற்ற மாற்றான் மனைவி மேல ஆசபாசம் வரும். அந்த 99% துலாம் ராசிக்கார பெண்கள் காதல் தன்னுடைய ஆசையை வெளிப்பட்டு பிளாப் ஆச்சுன்னா அவங்களுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகளே வராது. துலாம் ராசிக்காரங்க ஆடி மாசம் உங்க குலதெய்வத்தை வெளிப்படுங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். ஆடி மாசம் சிவபெருமான் சூரியன் கடகராசியில பிரவேசிக்கும் போது இந்த மாசம் 17ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 17ஆம் தேதி தான் ஆடி மாசம் பிறக்குது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாள், உக்ரமான அம்மனுக்கு உகந்த நாள், உங்கங்க குல தெய்வத்துக்கு உகந்த நாள், பிடிச்ச தெய்வத்துக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி மாசம். ஆடி மாசம் தெருவெங்கும் தோரணங்கள், மாத்தோரணம், வேப்பல தோரணம், கூத்து குலுங்கும் 4 வாரமே. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டுல இல்லாம அந்த ஆடி மாசம் 30 நாளுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிருது. நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வருடம் இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள் சொல்லும் போது அந்த அம்மன் வழிபாடு நீங்க உங்க குடும்பத்துல ஒருத்தர் தலையானவரை கூட்டுக்கிட்டு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, மஞ்ச கிழங்கு ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் ஒரு 50 ரூபாய்க்கு மஞ்ச கிழங்கு, குங்குமம், வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், ஒரு 50 ரூபாய்க்கு ஜாக் ஃப்ரூட்டு, ஒரு புடவை, வசதி இருந்தா ஒரு நகை செட்டு, இதை வாங்கி அம்மனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை மனப்பூர்வமா வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஆடி முடிஞ்சு அடுத்து சுபகாரியம். குழந்தை இல்லை சாமின்னு வழிபட்டன்னா குழந்தை பாக்கியம். திருமணம் கால தாமதமா கைகூடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்களுக்கு திருமண பாக்கியம். படிச்சுட்டு வேலை இல்லை, இல்ல படிக்கிற புத்தி இல்லாம தொந்தரவுல இருக்கிறாங்க, இந்த காரியத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்கறது இந்த ஆடி மாசம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதியும் சுக்கிர பகவான். துலாம் ராசிக்கு அதிதேவதை எம்பெருமான் மகாலட்சுமி. அழகுல அறிவுல அன்புல சிறந்தவங்க நீங்க. ஆண் ஜாதகம் நிறைய லா படிக்கலாம், நிறைய உயர்ந்த பதவிகள் அடையலாம், படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஜாதகம் யாருன்னா துலாம் ராசிக்கார ஆண்களும் பெண்களும் தான். பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுடைய ஆண்களுக்கு கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ஆனா திருமணம் நடந்த உடனே தான் அடுத்த கட்ட ஒரு யோகங்களே உங்களுக்கு அமையும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி துலாம் ராசிக்கு வரக்கூடிய மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனைவியை மதிங்க. துலாம் ராசிக்காரங்க அவங்கவுங்க மனைவியை மதிச்சு, தான் தாய் தகப்பனை மதிச்சு வாழ்க்கையை கொண்டு போனா வாழ்க்கை ரசிச்சு ருசிச்சு நீங்க வாழலாம். ஆனா துலாம் ராசியில ஒரு பெண்களாய் இருந்தீங்கன்னா ஒரு கட்ட கால வயது ஒரு 25 27 அந்த மாதிரியான ஒரு வயது நேரத்துல உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்கக்கூடிய அற்புதமானவங்க துலாம் ராசிக்கார பெண்கள். தகப்பன் தாய் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ஆனா இந்த ஆடி மாதம் உங்க ராசிக்கு நேர் வீட்டுல தான் சுக்கிர பகவான் இருக்காரு ரிஷப ராசியில. அதனால தாய் தகப்பனுக்கு நீங்க அகைன்ஸ்ட் ஆகிடுவீங்க. படிக்கிறவங்க ஒரு 25 27 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகாதவங்க நான் காதல் பண்றேன் அப்படின்னு சொல்லி தாய் தகப்பன்கிட்ட நீங்க சொல்லுவீங்க. அந்த டிப்ரெஷன் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்க வீட்டுக்கு நேர் வீட்டில் இருக்கார் ரிஷபராசியில. உங்க ஆசைகளையும் பாசங்களையும் வெளிவிட்டுருவீங்க. அது உங்க தாய் தகப்பனுக்குள்ள பல இன்னல்களை உங்க மேல ஒரு பிரச்சனையை உருவெடுத்துரும். இருந்திருந்தாலும் நீங்க தாய் தகப்பன் மேல பாசக்காரு.
துலாம் ராசிக்கார ஆண்களுக்கும் திருமண யோகம் இந்த மாதம் ஆடி மாதத்துக்கு மேல வரும். ஏன்னா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானே உங்க வீட்டுல இருக்கிறாரு. சுப காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. மண்ணு வாங்க போறீங்க, பொண்ணு வாங்க போறீங்க, மாலை மாளிகை கட்ட போறீங்க. மன்னவனை போல வாழக்கூடிய ஒரு தருணம் துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. அடுத்த வருஷம் அரசியலை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு தருணமும் துலாம் ராசிக்காரங்கனால தான் உண்டு. நல்ல படிப்பு, நல்ல ஞானம், தெய்வ பலன் உடையவங்க துலாம் ராசிக்காரங்க தான். ஆனா குறிப்பிட்ட காலத்துக்கு மேல தெய்வத்து மேல பலனே இருக்காது. ஒரு 50 வயசை தாண்டிச்சுன்னா தெய்வ பலன் இருக்காது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஏசி காத்துக்குள்ள வேலை பார்க்கக்கூடிய தருணத்துல தான் நீங்க இருப்பீங்க. வேலையே பார்ப்பீங்க. ஒண்ணு இப்படி வேலை பார்ப்பீங்க, இல்லை முதலாளியா இருப்பீங்க. ஆனா துலாம் ராசிக்கார உள்ள ஆண்களுக்கு சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல நேரா இருக்கிறனால துலாம் ராசிக்காரங்க வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் மேல ஒரு தனிப்பட்ட மோகங்கள் வரும். கவனமா இருங்க. மனைவி அற்ற மாற்றான் மனைவி மேல ஆசபாசம் வரும். கவனமா இருங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 45-50 வயசுக்கு மேல மனைவிக்கு கண்டங்களும் ஏற்படும். இருந்திருந்தாலும் சுக்கிரன் உங்க ஜாதகத்துல இருக்கிறனால துலாம் ராசிக்காரர்களுடைய மனைவி இறந்திருந்தாங்கன்னா அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகளும் உங்களுக்கு வரும். இது விதி. துலாம் ராசிக்காரங்களுக்கு நாலா பக்கமும் யோகம் வர்றதுக்கு உண்டான நேரமும் இருக்கு. ரோக சனி தான் உங்களுக்கு. மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல வந்துச்சுன்னா குஷ்டம் வர்றதுக்கான ஒரு நேரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. கவனமா இருக்கணும். துலாம் ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் பாவுன்னு சொல்லலாம். 2 தாரத்து தோஷம் உடையவங்க யாருன்னா துலாம் ராசிக்காரங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இல்லை வேலை பார்க்கும் போதே ஒரு காதல் பண்ணாங்கன்னா அந்த காதல் சக்சஸ் ஆகிறது 99% கஷ்டம். 1% தான் சக்சஸ் ஆகும். அந்த 1% சக்சஸ் ஆனால் தான் அவங்க வாழ்க்கை தெளிவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த 99% துலாம் ராசிக்கார பெண்கள் காதல் தன்னுடைய ஆசையை வெளிப்பட்டு பிளாப் ஆச்சுன்னா அவங்களுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசைகளே வராது. வெறுத்து தான் இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க இனிமே தெளிவான அமைப்புல இருந்தா உச்சத்தில் அடையக்கூடிய ஒரு தருணம் கிடைச்சிடும். குரு பகவான் நல்ல பலனை கொடுக்காரு. ராகு பகவானும் உங்க ஜாதகத்துல அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்க போறாரு.
தான் குடும்பம், தான் மனைவி, தான் வீடு, தான் சொத்து, தான் சொந்த பந்தத்தோட அரவணைச்சு வாழக்கூடிய தருணத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கிங்க. வேற எதுலேயும் மாட்டிக்கிட்டீங்கன்னா இந்த ஆடி மாதம் பிரச்சனை இருக்குது. துலாம் ராசிக்காரங்க ஆடி மாதம் உங்கள் குலதெய்வத்தை வெளிப்படுங்க. அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு விளக்கு வாங்கி கொடுங்க, காமாட்சி விளக்கு கொடுங்க, குத்து விளக்கு வாங்கி கொடுங்க, ஏதாவது ஒரு டொனேஷன் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாசம் துலாம் ராசிக்கார பெண்களுக்கு கவனம் தேவை. ஏன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நேர் வீட்டில் இருக்கிறனால இந்த ஒரு ஆடி மாசம் முடிகிற வரைக்கும் உங்க பிரச்சனைகள் பெருசாகும், கவனம் தேவை. துலாம் ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரணும்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போதுங்க. நீங்கள் சொல்லிட்டு போயிருவீங்க, ஏற்கனவே துள்ளி குதிக்கும் துலாம் ராசின்னு சொன்னீங்க, நாங்கள் எங்கெங்க துள்ளியும் குதிக்கலை, ஒரே குழப்பத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் தான் காரணம். நான் அதைத்தான் திரும்பியும் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கருத்துப்படி கோச்சார கிரகங்கள் 20% உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டி 80% உங்களுடைய சுய ஜாதகம் தான். அதனால தான் ஏன் இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்துகிறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, துலாம் ராசிக்கு நம்ம அற்புதமான மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னோம். அதில் கிட்டத்தட்ட சில நபர்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணியே பேசுனாங்க, ஐயா நீங்கள் சொல்கிறீங்க தம்பி, ஆனால் எங்களுக்கு அதே மாதிரி இல்லையே, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நான் விரிவாக சொன்னேன், இப்படிலாம் நடந்திருக்குங்க, உங்களுக்கு இதே மாதிரி நடந்திருக்கும். ஆனால் பொதுவாக உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் வலிமை இல்லாதனால இதை வந்து உணர்வுபூர்வமாக உங்களால் புரிஞ்சுக்கிற முடியல. நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்புங்க, உங்களுக்கான டைம் கொடுக்குறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, கிட்டத்தட்ட எனக்கு ஏன் இந்த வார்த்தையை சொல்லி சொல்கிறேன்னா, குறைஞ்சது 20 நபர்கள் என்கிட்ட வந்து கேள்வி கேட்ட அந்த 20 நபர்களுமே நீங்கள் சொன்னது அத்தனையும் உண்மை தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் நமக்கு சொல்வதற்கான வாக்கையும் நம்முடைய இஷ்ட தெய்வமும் அதற்கான உறுதுணையும் இருந்தனால தான் நான் சொல்லி அவங்கள புரிய வச்சேன். அப்படி பார்க்கும்போது அதையே தான் திரும்பி என்னுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு சொல்கிறேன். உறுதியாக இந்த ஆடி மாதம் நீங்கள் துள்ளி குதிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. எந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல போய் உட்காருவீங்க. விட்டுட்டு வந்த வேலையை மீண்டும் உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய மதிப்புக்கு, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே வெற்றி தான். கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது. ஏன் நடக்க மாட்டேங்க, ஏன் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கீங்களோ அந்த விஷயம் நல்ல விஷயமாக இருந்தால் உறுதியாக நடந்துடும். ஓகேவா? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இப்போ கடன்காரன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே கடன்காரன்ட்ட நம்ம ரூபா வாங்கும் போது என்ன பண்ணுறோம்? கடன்காரன் ரொம்ப நல்லவர்னே, நீங்கள் ரொம்ப நல்லவர்னே கொடுங்கன்னு சொல்லி வாங்கிறோம். இதெல்லாம் உண்மை. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கடன் வாங்கினது உங்களுக்காக வாங்கினீங்கன்னா உறுதியாக என்ன பண்ணலாம், நீ வாங்கும்போது யோசிச்சிருக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் வாங்கினது எல்லாமே மற்றவங்களுக்காண்டி தான். மற்றவங்களுக்காண்டி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு என்ன பண்ணுறீங்க? ஏமாந்துறது. யாராவது புதுசாக வந்து உங்கள்கிட்ட பேசிட்டா போதும், அப்படியே என்ன சொல்கிறேன்னா உங்களை மறந்து அவங்களுடைய இயக்கத்தை நோக்கி பயணிச்சிருங்க. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றுங்க. உங்களுடைய குடும்ப உறவை நேசிங்க, உங்கள் கூட இருக்கவங்கள நேசிங்க. இங்கே எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஆளுக, கண்ணுக்கு தெரியாத நபர்கள், அவங்களெல்லாம் நேசித்ததெல்லாம் போதும். புதுசாக வர உறவை நேசிப்பதை விட உங்களே நம்பி உங்கள் மீது பாசம் வச்ச உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன் அல்லது உங்களுடைய பிள்ளைகள், உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர், இவங்களை நீங்கள் முழுமையாக நேசிங்க. மற்றவங்களுக்கு உழைச்சி மற்றவங்களுக்காக போராடி கஷ்டப்பட்டது போதும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்க போகுது. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் உங்களுக்கான தேவைகளை நீங்கள் என்ன பண்ணணும்? பூர்த்தி செஞ்சுக்கணும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போகுது. தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு. பழைய கடனை அடைக்க போகிறீங்க, புதிய கடனை வாங்கிடாதீங்க. ஓகேவா? பழைய கடன் தான் அடைச்சிட்டோம், ஏதாவது பழைய புதுசாக ஒருத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து வாங்கிடாதீங்க. அதே போல் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. நீங்கள் செஞ்ச செய்யாத தவறுகளில் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ அத்தனை விதமான கஷ்டத்திலேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு ஆற்றலை உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நீங்கள் முழுமையாக பெற முடியும் என்பது உண்மை.
நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, துலாம் ராசி பெண்கள் உறுதியாக ஆண்களிடமும் துலாம் ராசி ஆண்கள் பெண்களிடமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய எதிர்பாலினத்தவரிடம் உறுதியாக கவனமாக இருங்க. நம்பி ஏமாற வேண்டாம். எதையா ஒன்று செஞ்சுட்டு எதையா ஒன்று நம்பி பண்ணேன், கடைசியில் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சே, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவங்களை, இவங்க சொன்னதப்பெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. அப்படின்னா நீங்கள் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வீண் அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வீண் அலைச்சல் வேண்டாம். என்ன பண்ணோம், நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸை நல்லா தெரிஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா வீண் அலைச்சல் இல்லாமல் ஒரு இயக்கத்தை உருவாக்க முடியும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள், உங்களுக்கு முக்கியமான பொருட்கள் என்ன விஷயங்கள் இருக்கோ எக்காரணத்தை கொண்டு விற்றுறாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்த விற்றாலும் சரி, இந்த மாதத்தில் ஒரு பொருளை விற்றாலும் சரி, அதனுடைய என்ன சொல்கிற மதிப்பு குறைஞ்சது 5 மடங்காக அடுத்த மாதங்களில் உயரும். அதனால் அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் முடிவெடுக்காமல் கரெக்டாக முடிவெடுத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
துலாம் ராசி அன்பர்கள் நீதி, நேர்மை, நியாயம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான ஒரு 4 குணங்களை பேசிக்கா எப்போதுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் நீதியோட தான் வேலை செய்வேன், நீதியோட நேர்மையோட தான் தொழில் பண்ணுவேன், கட்டுப்பாடோட தான் இருப்பேன், எந்த விதமான ஒரு ஆசைக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேன். இந்த மாதிரியான ஒரு 4 முக்கியமான குணங்களை பேசிக்கா வச்சு இருக்கிறவங்களையும் வீட்டுல இருக்கிறவங்களையும் ரொம்ப பாடாப்படுத்தக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள் தான். ஆனா வெளியில துலாம் ராசி அன்பர்கள் பார்க்கும்போது ரொம்ப சாதுவா இருப்பாங்க. இவர்களை மாதிரி இருக்கக்கூடிய சாதுக்களை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. வேற எந்த ராசி அன்பர்களும் கிடையாது. துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தா அவனுக்கு என்ன ஒண்ணுமே தெரியாது, பாவம் பத்து வெள்ளேந்தியா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் மற்றவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அந்த அளவுக்கு வெள்ளேந்தியே கிடையாது இந்த துலாம் ராசி என்பர்கள். ரொம்ப கனகச்சிதமாக சில வேலைகளை ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு காரண காரியத்தோடு செய்பவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள் தான். அதுல வருமானத்துக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களை போட்டு கொடை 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 கொடன்னு கொடைஞ்சு அந்த கொடசலை பாத்தீங்கன்னா அதுல அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் இதுக்கு வருமானம் போய் பாக்குறதே பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஓடியே போயிடுவாங்க. அந்த அளவிற்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் மிகவும் வருமானத்துல ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். இதெல்லாம் எனக்காகவா செய்யறேன், துலாம் ராசி என்பர்கள் எங்களுக்காகவா இதெல்லாத்தையும் நாங்க செய்யறோம், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துல நான் இல்லாட்டிலும் இந்த குடும்பம் தலை தூங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த துலாம் ராசி என்பர்கள் மிகவும் அயராத உழைப்பவர்கள். உழைப்பவர்கள்ல இவர்களை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு 24 மணி நேரமும் எந்த விதமான ஒரு ஓய்வும் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள்னா நம்ம அந்த துலாம் ராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறாரு. அதனால ஏமாந்த பண வரவுகள் எல்லாமே இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பணங்கள் பாத்தீங்கன்னா அனாவசியமாக சில இடத்துல எல்லாம் செலவாயிருக்கும். இதுக்குதான் இதுக்குதான் இல்லாம எந்த விதமான ஒரு செலவுகளுக்கும் ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் ஆண்களுக்கு தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களை, தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பை கொடுத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா யாரையோ நம்பி நீங்க உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே கூட அந்த ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய மைண்டே பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. எல்லாரையுமே பரமா நம்பக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு சுதாரிப்பா இருப்பாங்களோ இந்த துலாம் ராசி என்பர்கள். இந்த 8ஆம் இடத்துல இருந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு பெருமளவு ஒரு ஏமாற்றத்தை நிறைய இடத்துல கொடுத்திருப்பாரு. நிறைய துலாம் ராசி என்பர்கள் லிவிங் டுகெதர்ன்ற ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்போ வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா ஏற்கனவே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள்னால இப்போ இந்த காலகட்டம் நீங்க அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்தில இருந்தே உங்களுக்கு வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாடு ஆஃபர்லாம் உங்களுக்கு அதிகப்படியாக இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். முதல் திருமணத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்தித்த இந்த துலாம் ராசி என்பர்கள் இரண்டாவது திருமணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்திற்கு போகிறதுனால உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், நீங்க வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தின் பேரில் நீங்க இரண்டாவது கட்ட ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு வாழ்க்கையை பார்த்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஆடி மாதம் முடிஞ்சு லீகலா அதற்குண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே வாழ்க்கைக்குண்டான எல்லாமே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவு முன்னேற்றங்கள்ன்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள்ன்றது மிகப்பெரிய ஒரு செலவாக தான் இருக்கும். குழந்தைகளுக்கு திருமணங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான செலவுகளை பாத்தீங்கன்னா கடன் வாங்கி உங்களை சொத்துக்களை விற்று அடுத்து கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான். அந்த அளவுக்கு அந்த குழந்தைகளினால இருக்கக்கூடிய செலவுகள்ன்றது பேர்டன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த துலாம் ராசி என்பர்கள் அதிகமாக நீங்க செய்ய வேண்டிய அந்த ஒரு முக்கியமான ஒரு இடம் என்னன்னா உங்களுடைய ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. துலாம் ராசி என்பர்கள் எந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா உடம்பு ஹெல்த்ல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா நீங்க ஓய்வு இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு நாள் கூட ஓய்வுன்றது இல்லை. அந்த ஓய்வு இல்லாமல் வேலை பார்க்கறதுனால தேவையில்லாத ஒரு ஃபுட்டெல்லாம் நீங்க எடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் துலாம் ராசி என்பர்கள் அதிகப்படியானோர் பாத்தீங்கன்னா அந்த நான்வெஜ் ஃபுட்டை அதிகப்படியாக சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. ஆடி மாதம் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா உங்களால கண்ட்ரோலா இருக்க முடியல, அந்த ஆடி மாதத்திலையும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆடி மாதம் மட்டுமாவது அந்த நான்வெஜ் அசைவ உணவுகளை நீங்க எடுக்காம இருங்க. எடுக்காம இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களால சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் அந்த மருத்துவ ஆலோசனைன்றது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வெளிநாடு மாற்றங்கள், வேலையில நிறைய முன்னேற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க வாராகி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு படை தளபதியாக இருந்த ஒரு அம்மனாக தான் இருக்கு. இந்த அம்மனை பிரார்த்தனை பண்ணும்போது அந்த அம்மனாகப்பட்டவள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முன்னாடி இருந்து செயல்படக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருப்பாள். அதாவது எப்படி அந்த போர் தளபதியாக செயல்பட்டாலோ அந்த வாராகி அம்மன், அதனால நீங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவளை போர் தளபதியாக நிறுத்துங்க. உங்க கண்ணு முன்னாடி வர சொல்லுங்க. கண்டிப்பா கூப்பிட்டா கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவள் நம்ம வாராகி அம்மன். அந்த வாராகி அம்மனுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கணவர் சம்பந்தமான பிரச்சனைகள், அடுத்து கலத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகளை முழுமையாக நீக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இருந்து வெளிவர முடியாம தவிக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. எங்களுக்கும் இந்த மாதிரியான வாழ்க்கையில பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்னு பதிவு பண்ணும்போது உங்களுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன்ன்றது இந்த பதிவின் மூலமாக முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த வாராகி அம்மனை நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணணும், அதுதான் அங்க முக்கியம். வாராகி அம்மனை மேடம் பிரார்த்தனை பண்ண சொல்லிட்டாங்க, டெய்லி ஒரு போட்டோ வச்சுட்டு அவர் பாட்டு நம்ம இப்படி இப்படின்னு சாமி கும்பிடுறதுல எந்த விதமான ஒரு பயனும் இருக்காது. அதனால எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமங்கலிகளா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாராகிக்கு மஞ்சள் மாலையை போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. இல்ல கன்னியா இருக்கிறீங்க, அதாவது கல்யாணம் ஆகாத பெண்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் அந்த வாராகி அம்மனுக்கு ஒரு மாங்கல்யம் சாத்துறதாக நீங்க வேண்டிக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் ஆகணும்ன்ற ஒரு பிரச்சனை இல்ல, உங்களுடைய காதல் கைகூடணுன்ற ஒரு பிரச்சனை இல்ல, உங்களுடைய வேலையில இருக்க பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மாங்கல்யம் சாத்துறன்னு ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க அந்த வாராகி அம்மனுக்கு. அப்படி வேண்டுதல் வைக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மாங்கல்ய தானம், இதை எதுக்காக வேண்டுதலா வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாங்கல்ய தானம்ன்றது மிகப்பெரிய ஒரு தானம். அத நம்ம ஒரு தெய்வத்திற்கு சாத்தும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எல்லாத்தையுமே அந்த தெய்வத்தினிடம் சரணாகதி கொடுக்கிறோம். அந்த சரணாகதின்றது இந்த மாதிரியாக ஒரு அமைப்பாக நம்ம செய்யும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த துலாம் ராசி என்பர்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.